அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
அன்பானவர்களே, அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று நாள் முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்று ஏகதேசமாக மழை சற்று குறைந்துள்ளது. முற்றிலும் மழை குறைந்து இன்றே வெயிலடிக்க ஆரம்பித்துள்ளது. எனவே தக்காளி இதற்கு மேல் சற்று ஆர்வாசியாக வரும் என எதிர்பார்க்கலாம். இன்று அனந்தபூர் நிலவரம் எடுத்துக்கொண்டால் பொடி, கோழி இவை அனைத்தும் ஐம்பது முதல் நூற்றி ஐம்பது வரை விற்றுள்ளது. இரண்டாம் தரம் தக்காளி நூற்றி ஐம்பது முதல் இருநூறுவா வரை விற்றுள்ளது. முதல் தரமான தக்காளி இருநூற்றி ஐம்பது வரை விற்றுள்ளது. டாப் அண்ட் டாப் இருநூற்றி அறுபது ரூபாய் அதிகபட்சமாக சென்றுள்ளது என்பதை அறியவும். கலக்கடா மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பொடி, கோழி அவை அனைத்தும் எழுபது, எண்பது, நூறு ரூபாய், நூற்றி இருபது ரூபாய் விற்றுள்ளது, நூற்றி ஐம்பது வரை. இரண்டாவது ரக தக்காளி இருநூறுக்கு மேல் முந்நூறுரூவா வரை விற்றுள்ளது. டாப் அண்ட் டாப் இருநூற்றி எழுபது, எண்பது, முந்நூறு, முந்நூற்றி இருபது வரை. அதிகபட்ச விலையாக முந்நூற்றி ஐம்பது, ஒரு சில ஐட்டங்கள் நானூறுரூவா வரை சென்றுள்ளது கலிகிரி மட்டும். அதேபோல் கோலார் மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் பதினைந்து கிலோ தக்காளி கிரேடு இரண்டாவது ரகம் நூற்றி எண்பது முதல் இருநூற்றி ஐம்பது வரையும், இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூறு, முந்நூற்றி இருபது முதல் தரமான தக்காளியும், டாப் அண்ட் டாப் முந்நூற்றி ஐம்பது அறுபது ரூபாய் வரை சென்றுள்ளது என்பதை அறியவும். இவை மூன்று ஊர்களுமே பதினைந்து கிலோ தக்காளி எடை கொண்ட தக்காளி என்பதையும் அறியவும். மழை நின்று விட்டதால் அனைத்து மார்க்கெட்டுக்கும் இன்று தக்காளி வரவு சற்று அதிகமாக தென்படுவதால் விலையும் சற்று குறைவாகவே அனைத்து மார்க்கெட்டும் சென்று கொண்டிருக்கிறது என்பதை அறியவும். கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது முதல் ஐநூற்றி ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு நம்பர் ஒன் குவாலிட்டி பெஸ்ட் வாங்கலாம். பெரிய கிரேடு தமிழகத்திற்கான கலர் தக்காளி, பெருவெட்டு தக்காளி. பார்சல் குவாலிட்டி ஆனால் பெரிய கிரேடுக்கு ஐநூற்றி ஐம்பதுக்கு மேல் அறநூறு ரூபாய் வரை வரும் என்பதையும் அறியவும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னும் பல மார்க்கெட் நிலவரங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.